விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் chinna marumagal சீரியலில் தமிழ்செல்வி என்ற கதாபாத்திரத்தில் நாயகியாக நடித்து வருபவர் தான் நடிகை swetha. இவரின் காதலர் என கூறி aadhi என்ற நபர் பிரபல யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ளார். அவர் தனக்கும் ஸ்வேதாவுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே பதிவு திருமணம் ஆகிவிட்டதாகவும் இருவரும் அதை வெளியிடாமல் சீக்ரெட்டாக வைத்திருந்ததாகவும் கூறியிருந்தார். அவரின் இந்த பேட்டி வைரலான நிலையில் நடிகை swetha தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதில் ஒரு விஷயத்தை மிகவும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட நபர் தன்னை தனது கணவர் என்று பொது இடங்களில் கூறி வருகிறார். அவர் ஒரு ஃபிராடு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அவருக்கு எதிராகவே ஏற்கனவே பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் காவல்துறை அவரை தேடி வருகின்றது. அவர் சமீபத்தில் என் பெயரை பயன்படுத்தி நாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம் என்று பொய்யான கதையை ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். நான் அவரை மிகவும் நம்பியிருந்தேன். ஆனால் பின்னர் தான் அவரது உண்மையான முகம் மற்றும் குற்ற செயல்கள் குறித்து அறிந்தேன். தற்பொழுது அவர் என்னுடைய எதிர்காலத்தை கெடுக்காமல் இருக்க தேவையான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறேன். நாங்கள் முழுவதுமாக பிரிந்துவிட்டோம். இருப்பினும் என் அனுமதியின்றி அவர் என்னுடைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சமூக ஊடகங்களிலும் பேட்டிகளிலும் பயன்படுத்தி நாங்கள் இன்னும் சேர்ந்திருப்பதாக காட்டி தவறான கதையை கட்டுகிறார். என்னை பற்றி தவறான செய்தியை பரப்பினால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார் சீரியல் நடிகை swetha.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.